நீட்டை பற்றி நீட் என்றது நமக்கு தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஒன்று அரசியலாக யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம் நாங்கள் சட்டமன்றத்திலே சட்டம் இயற்றி அனுப்பி இருக்கின்றோம் என்ன சொன்னார் நீட்டு காப்பி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அதை நாங்கள் வந்து வெளிப்படுத்தி இருக்கிறோம் என்று சொன்னார் அதைத்தான் நாங்கள் தவறு என்று சொல்லி எதுக்காக சொல்லுகிறோம் என்று சொன்னால் ஏழை எளியவர்களால் அது முடியாது அதனால வேண்டாம் அடுத்து வட மாநிலங்களிலே கிராமங்களிலே நிறைய பள்ளிகள் மேல்நிலைப் பள்ளிகள் கிடையாது அவன் வந்து ஏதாவது ஒரு நகரத்துக்கு வந்து தான் படித்தாக வேண்டும் தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் எல்லா இடத்திலும் உயர்நிலைப்பள்ளி பள்ளிகள் கிராமங்களிலே ஒரு ஐந்து கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்றன எனவே அங்கே அவர்கள் படிக்க முடியும் எனவே மேல்நிலைப்பள்ளி படிப்பதற்கான வசதி தமிழ்நாட்டில் இருக்கிறது ஆனால் வடநாட்டிலே பல மாநிலங்களிலே அந்த வசதி இல்லை ஏனென்றால் அந்த அளவுக்கு அதிகமான பள்ளிகள் அங்கே இல்லை அதுதான் அங்கே காரணம் எனவே அங்கே வந்து படிக்கின்றவர்கள் ஏதாவது ஒரு வகையிலே தன்னுடைய குழந்தையை மருத்துவராக ஆக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற அந்த பெற்றோர்களோ மற்றவர்களோ செய்கின்ற தவறுகளாலே பல தவறுகள் ஏற்பட்டு விடுகின்றன இங்கே உண்மையாக படிக்கக்கூடியவர்கள் நல்ல திறமையான சாலை திறமைசாலைகள் சாலைகள் நீட்டு படிச்சுட்டா நம்ம தமிழ்நாட்டிலேருந்து சிறந்த மருத்துவர்கள்லாம் போனாங்க நீட் இல்லாமல் தான் சென்றார்கள் எனவே இங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை இங்கே வந்து கிராமங்களில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அங்கேயே படித்து அதிக மதிப்பெண் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது எனவே எங்களுக்கு நீட்டுக்கு உண்டானது காரணம் இதுதான் எனவே வேண்டாம் என்று ஒன்றிய அரசினுடைய அங்கே உள்துறை அமைச்சகத்தின் மூலமாக நாங்கள் அனுப்பியதற்கு கே பதில்கள் வந்தபோது முதல் பதில் இதுதான் நீட்டை எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கொள்கின்றன ஏன் நீங்கள் தமிழ்நாடு மட்டும் எதிர்க்கிறீர்கள் நாங்கள் சொன்னோம் இன்னும் சொல்ல போனீங்கன்னா இன்றைக்கு நீட்டை வந்து அகில இந்திய தேர்வுகளை நடத்துகிற பல ஒன்றிய நிறுவனங்கள் நீட்டில் நடந்ததா அவங்க தனித்தனியாக தான் தேர்வு நடத்திக்கிறாங்க அப்போ அவங்களுக்கு தனியாக தேர்வு நடத்திக்கொள்ள உரிமை இருக்கின்ற பொழுது ஏன் எங்களுக்கு அந்த உரிமை இதே நாட்டில் இருக்கக்கூடிய எங்களுக்கு அது இருக்கக்கூடாது எனவே அதைத்தான் நாங்கள் சொன்னோம் ஒன்றிய அரசுக்கு நாம் தமிழக அரசு மாண்புக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தெரிவித்த பதிலில் நாங்கள் வந்து மத்திய அரசுக்கு வந்து நாங்கள் வேண்டாம்னு சொல்ல எங்களுக்கு வேண்டாம் நீங்கள் வேணுங்கிறவங்களுக்கும் வச்சுக்க அடுத்து நீங்கள் இயற்றி இருக்கிற சட்டம் ஒன்றிய அரசு இயற்றி இருக்கிற சட்டத்துக்கு விரோதமாக இருக்கிறது அது விரோதமாக தானேங்க நாங்கள் சொல்கிறோம் அது எங்களுக்கு வேண்டாம்னு சொன்னாவே விரோதம் தானே அதில் இருக்கக்கூடிய சரத்துக்களுக்கும் எங்களுக்கும் ஒத்து ஒத்து வராது அதனால் எங்களுக்கு நீட் வேண்டாம் என்று சொல்லுகிறோமே தவிர வேறு ஒன்றும் இல்லை இது ஒன்றிய அரசுக்கு விரோதமான சட்டமாக நாங்கள் நீங்கள் நினைக்கலாம் நாங்கள் விரோதமான சட்டம்னு சொல்லலை அந்த கருத்துக்கள் எங்களுக்கு ஏற்புடையதெல்லாம்